எல்லாம் நல்லா இருக்கியால? அன்னைக்கு கூழ் வத்த போட்டோம்ல, இன்னைக்கு இந்த இது சவ்வரிசெல்லாம் போட்டு காய்ச்சி இன்னைக்கு கரண்டி வத்த போடுவோம். பாருங்கள் எப்படி போடுறோம்னு வந்து பாருங்கள்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பச்சரிசி கழுவி காய வச்சு தானே நம்ம வத்தல் புழிஞ்சோம். அந்த பச்சரிசியை நான் வந்து திருவையில் அரைச்சிருக்கோம். நீங்கள் மிக்சியில் கூட அடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள்,
காய வச்சு மிக்சியில் அடிச்சுக்கலாம்.
கழுவி காய வச்ச பச்சரிசி. இப்போ இதை வந்து ரெண்டு டம்ளர் போட்டுக்கலாம். இங்கே வைங்க, இதுக்குள்ள
ரெண்டு டம்ளர் போட்டிருக்கோம்.
ரெண்டு டம்ளர்,
போட்டு மூணு டம்ளர்.
மூணு டம்ளர் நம்ம உடச்ச பச்சரிசி.
ஆமாம், மூணு டம்ளர் போட்டிருக்கோம்.
நீ நீங்கள் எந்த பாத்திரத்தால் வேணுமாலும் அளந்துக்கோங்க. நாங்கள் வந்து இந்த இதால் மூணு டம்ளர் எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்குது. இது ஒன்றும் பண்ணாது, காய்ச்சி ஊற்றிக்கலாம்.
உப்புமாவுக்கு உடைச்சது மாதிரி தான் அது.
ஆமாம், நம்ம ரவா உப்புமாவுக்கு உடச்சோம்ல, ஆ அந்த அரிசி தான் எடுத்து வச்சுருக்குறோம்.
அந்த அரிசி தான். டம்ளர் இந்த உடச்ச அரிசி அள்ளி வச்சுருக்கேன். இந்த ஒரு டம்ளர் சவ்வரிசி
ம் ஒரு டம்ளர் ஜவ்வரிசி இதில் போடுங்க.
சவ்வரிசி இதை இதை அரைச்சிக்கிட்டு வாம்மா.
இதை மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்குவோம்.
எடுத்துக்கிட்டு வா, மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு வா.
ம் அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
பவானி, சௌந்தர்யா, சாந்தி மோகன் அப்படிங்கிறவங்க பையனுக்கு, அப்புறம் ரம்யா, இவங்களுக்கெல்லாமே சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்ல பொண்ணு அமையணும் அந்த பையனுக்கும் உங்களுக்கும் நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன், கடவுளையும் வேண்டிக்கிறேன்.
சுரேஷ் சங்கரிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கல்யாண நாள் சொல்லியிருக்காங்க.
எந்த நோய் நொடியும் இல்லாமல் புள்ள குட்டிகளோட நூறு வருஷம் வாழணும்னு மனமாற வாழ்த்துறேன்.
வாழ்த்து சொ ஹர்ஷினிங்கிறவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க மேலே மேலே படித்து நல்லா மேற்படிப்பு படித்து நல்ல வேலையில் போ இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கஞ்சி காய்ச்சறதுக்கு இந்த மாதிரி ஒரு பானையில் வெந்நீர் போட்டு வெந்நீர் சூடாகிட்டு இருக்கு. எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கணும் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். இந்த டம்ளரால் நம்ம மூணு டம்ளர் அரிசி குருணை எடுத்திருந்தோம். ஒரு டம்ளருக்கு எட்டு டம்ளருங்கிற தண்ணி அளவு வச்சு நான் இப்போ தண்ணி சூடாகிட்டு இருக்கு. மூணு எட்டு இருபத்தி நாலு டம்ளர் அந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு டம்ளரு ஜவ்வரிசி எடுத்திருந்தோம், அது கணக்கில் சேர்த்துக்க வேண்டாம். நீங்கள் அரிசிக்கு மட்டும் ஒரு டம்ளருக்கு எட்டு டம்ளர் தண்ணி. இதால் மூணு டம்ளர் அளந்தமா, அதை நான் இந்த பாத்திரத்தில் கொட்டி பார்க்கையில் இதால் ஃபுல்லாக இருந்தது. அதனால இதால் எட்டு குண்டான் தண்ணி வச்சு இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்கு. தண்ணி கொதிக்கட்டும். நம்ம ஒரு குண்டானை எடுத்து வச்சுட்டு நம்ம குருணையை போட்டு காய்ச்சிக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் ஊற்றிக்கலாம். என்ன கீழே உட்காந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கோன்னு பார்க்குறீங்களா? இது வந்து வெந்நீர் போடுறதுக்காக இந்த அடுப்பு இங்கே நம்ம வெளியில் போட்டு வச்சுருக்கோம்.
இது சும்மா வெந்நீர் போடுறதுக்கு.
குளிக்கிறதுக்கெல்லாம் வெந்நீர் போடுறதுக்காக இங்கே கீழேயே போட்டு வச்சுருக்கோம். இறக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காக அதுலேயே இன்றைக்கி கூழ் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
அது ஒருக்காக தான் இதை கீழே போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கேன். வெந்நீர் போட்டேன், அதுலேயே போட்டு எரிக்கிறேன்.
ஜவ்வரிசி எடுத்தோம்ல, அதை மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி இந்த ஜ சல்லடையில் மாவு சல்லடையில் சலிச்சிட்டேன். சலிச்சிட்டு கடைசியாக கொஞ்சோண்டு குருணையாக இருக்குது, அதையும் போட்டுடலாம். அது ஒன்றும் பண்ணாது, வெந்து போயிடும். அதோடய சேர்த்துக்கலாம். ஏம்மா
ஆ சேர்த்துக்கலாம்.
அவ்வளவுதான். நீங்கள் எல்லாத்தையும் அடிச்சுட்டு கடைசியாக கொஞ்சமாக குருணை இருக்கும்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் அதோட சேர்த்துக்கலாம். இந்த அரிசி குருணையோட இந்த ஜவ்வரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஈஸியான மெத்தடில் தாங்க வத்த போ வத்தல் போடுறோம். ஊற வச்சு அரைச்சி நம்ம கிண்டுனோம்னா க ரொம்ப நேரம் கை விடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். இது அந்த அளவுக்கு இருக்காது, ஈஸியாக இருக்கும்.
ஊற ஊற வச்செல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டான்னு சிக்கனமாக தான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு.
ஆமாம்
நீங்கள் அது மாதிரியே செய்யுங்க. பவுடரை அடித்து போட்டுக்கலாம். ஏன் ஊற வச்சுக்கிட்டு அதை அதுக்கு ஒரு மணி நேரம் வேஸ்ட்டு பண்ணுறீங்க? மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து கொட்டி கிளறி அள்ளி கொட்டி வேண்டியது தான்.
ஆமாம், இது கிண்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கை வலிக்காது. அப்பப்போ கிண்டிக்கலாம். மாவுன்னா உங்களுக்கு அடி பிடிக்கும், கிண்டு அடி கைவிடாமல் கிண்டணும். இது அந்த மாதிரி இல்லை, அப்பப்போ கிண்டி விட்டா வண்டியும் போதும். வத்தலும் அருமையாக இருக்கும், நல்லா பொற பொறன்னு பொரிஞ்சு போய் சூப்பராக இருக்கும்.
பாருங்க, ரவா மாதிரி இருக்குது பாருங்க.
இப்போ தண்ணி கொதிச்சுட்டு நம்ம மாவை கொட்டி கிண்டிக்கலாம்.
எப்படி கிண்டுறேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் கிண்டிக்கணும். அப்போ கட்டி பிடிக்காது. போதுமா?
பாருங்க, அடியெல்லாம் பிடிக்கல. அப்பப்போ அப்படி கிண்டி விட்டா வண்டியும் போதும். ஒரு நிமிஷம் விட்டு விட்டு இது மாதிரி கிண்டி விட்டிங்கனாலே போதும். ரொம்பலாம் கிண்டிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை.
பாருங்க, உப்பு சின்ன புடியாக ஒரு உப்பு போடுறேன். சின்ன புடி உப்பு அது போதும்.
அது கூழுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க.
பச்சை மிளகா, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் போட்டு அடித்து கொண்டுக்கிட்டோமா மிக்சியில்
இந்தா எடுத்துக்கிட்டு வரேன்.
எடுத்துகிட்டு வா.
இதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டு மிளகு போட்டு அடிச்சிருக்கேன். ஜீரகத்தை சும்மா போட்டிருக்கேன், அதோட போட்டுருங்க அள்ளி.
சரிம்மா சரிம்மா.
ஏற்கனவே அரிசி காய்ச்சி வத்தல் போட்டோமா, அதுவுமே ஈஸி தான். இது வரைக்கும் பார்க்காத நீங்கள் பாருங்கள், கமெண்டில் பின் பண்ணுறேன்.
நல்லா வெந்துட்டுமா, இறக்கிடலாம். இறக்கு.
பக்குவத்தை காமிங்க, மொண்டு ஊற்றுங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இப்படி ஊற்றுற அளவுக்கு தான் இருக்குது.
இங்கே பாருங்க, நல்லா வெந்துட்டு பாருங்க.
பார்த்தீங்களா, நல்லா வெந்துட்டு பார்த்தீங்களா எப்படி மை மசிஞ்சு போகுது பாருங்கள் கையில் ஒட்.
நல்லா வெந்தால் தான் பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லா வெந்துடணும், அரிசி இல்லாமல் வெந்துடணும்.
ஆமாம்
இப்படி ஊற்றுனா ஊற்றுற அளவுக்கு தான் இருக்குது. நம்ம இறக்கி கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருவோம். ஒரு ப பத்து நிமிஷத்துலேயே இது நல்லா திக்காயிடும். நம்ம மொண்டு ஊற்றுற அளவுக்கு வந்து. இதால் தானே நான் எட்டு கிண்ணம் ஊற்றுனேன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு கிண்ணம் சுடு தண்ணியை எடுத்து வச்சுட்டேன். கொதித்த தண்ணியை ஒரு கிண்ணத்தை எடுத்து வச்சுட்டேன். நம்ம மாவு நம்ம ஊற்ற ஊற்ற நம்மளுக்கு ஆற ஆற கெட்டி கொடுக்கும். அப்படி கெட்டி பட்டுச்சுன்னா நம்ம இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம்.
அதுக்காக வச்சுருக்கேன்.
ஆமாம் ஆமாம், அந்த எட்டு குண்டானில் ஒரு குண்டான் தண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
பார்த்துக்கலாம். நம்ம ஊற்றையில் பத்தலைன்னா, நம்ம கரண்டியால் ஊற்றையில் நம்மளுக்கு பத்தலைன்னா அப்பப்போ கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
ஊற்றிக்கலாம்.
இப்போதைக்கு இது ஏழு ஏழு குண்டான் தண்ணி தான் இதுக்கு மாவுக்கு கரெக்டாக இருக்குது.
ஆமாம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுறேன்.
கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
போடுமா.
ம் போதும். அதையும் கிண்டி விட்டு இப்போ இறக்கிடுவோம். இறக்கி நம்ம ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இது இப்போ காமன் நேரத்துலேயே ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இதை இறக்கிக்கலாம்.
கொண்டுக்கிட்டு வந்து கூழு காய்ச்சி எப்படி ஊற்றிக்கிட்டு இருக்கேன்னு பாருங்கள். பாட்டி அழகாக ஊற்றிக்கிட்டு இருக்கேனே. ஊற்றி விட்டு அந்த கரண்டி அப்படி மேலே வைங்க. ஏன்னா இல்லைன்னா அப்படியே அப்படியே குண்டு குண்டாக இட்லி மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த கரண்டியை மேலே இப்படி வைக்கிறது. அப்படியே வச்சா நல்லா அப்பளம் மாதிரி இருக்கும் பாருங்கள். காய வச்சு அள்ளினோம்னா இதுதான் வத்தை. ஈஸியான தான் வேலை செஞ்சு சொல்லி கொடுக்குறேன். நீங்களும் அதுமாரி செய்யுங்க, அருமையாக இருக்கும் வத்தை.
வந்து சட்னி கரண்டி தாங்க. இதால் இவ்வளவு எடுத்தீங்கன்னா போதும். அப்படியே எடுத்து அப்படி வச்சுட்டிங்கன்னா முடிஞ்சிட்டு வேலை. இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா அப்பளம் அப்பளம் மாதிரி நல்லா வரும். லைட்டாக குருணை குருணை மாதிரி இருக்குல்ல, நல்லா பொரிஞ்சு போய் அருமையாக இருக்கும். நாங்கள் எடுத்து பொரித்து காமிக்கிறோம் உங்களுக்கு. கொஞ்சம் சூடாக இருக்கையிலே தான் நம்ம இப்போ ஊற்றிக்கிறோம். பக்குவத்தையும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஊற்றுறோம்னு. இதுதான் கரெக்டான பக்குவம். நம்ம தண்ணி ஒரு ஒரு குண்டா எடுத்து வச்சோம், நம்ம அதை ஊற்றவும் இல்லை, கரெக்டாகவே தான் இருக்குது. ஏழு குண்டான் தண்ணியே போதும். ஒரு ஒரு டம்ளருக்கு ஏழு டம்ளர் தண்ணியே கரெக்டாகவே இருக்குது.
காய்ச்சி எவ்வளோ சுருக்காக ஊற்றிருக்கோம் பாருங்கள். சட்னா வேலை முடிஞ்சிட்டு. நீங்களும் இதுமாரி செஞ்சு செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
கூழு வத்தலோட இது ரொம்பவே ஈஸி தாங்க. அது பத்து நிமிஷத்தில் புழிஞ்சோம், இது அஞ்சே நிமிஷத்தில் மொண்டு ஊற்றியாச்சு. சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிட்டு அவ்வளவுதான். இப்போ நம்ம சாயங்காலம் காஞ்சோன்னா வந்து எடுத்துக்கலாம்.
வத்தல் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், தண்ணி தெளித்து இப்போ எடுத்துக்குவோம்.
ஆமாம், ஒரு நாள் காய்ச்சல்லே நம்மளுக்கு காஞ்சிட்டு
இப்படி பிரட்டி பின்பக்கம் தான் தெளிக்கணும் தண்ணியை. மின்பக்கம் தெளிக்கக்கூடாது. பின்பக்கம் அப்படி தெளித்து வச்சோம்னா ஊறி போயிடும். பழவ பழவையாக எடுக்கலாம். அப்படியே
நம்ம பெரட்டி போட்டு ஒரு தண்ணியை தெளித்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா ஊறிடும், அழகாக எடுத்துக்கலாம்.
ஊறிடும். அந்த சூப்பராக இருக்கும் வத்தல்.
இது மாதிரி டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம்.
அப்பளம் மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஆ
சூப்பராக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தலை ரெண்டு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படின்னு. இது காய விட்டு நாளைக்கு பொரித்து காமிக்கிறோம்.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
நாளைக்கு மத்தியானத்துக்கு பொரித்து காமிக்கிறோம்
ஆமாம், நாளைக்கு ஒரு நாள் காஞ்சா போதும், பொரிச்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா பேப்பர் மாதிரி இருக்குது.
பாருங்க.
இருக்கிற விரல் நல்லா தெரியுது பாருங்கள், அந்த அளவுக்கு லேசாக இருக்குது.
நீங்களும் இதுமாரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக.
சூப்பராக இருக்கும். நாளைக்கு பொரிச்சோன்னே பார்க்கலாம்.
கரண்டி வச்சா அருமையாக காஞ்சி ரெடி ஆகிட்டு இப்போ வறுக்கலாம் பாருங்கள் எப்படின்னு. இதில் கொஞ்சம் கொஞ்சோண்டு போட்டு வறுத்துக்கிட்டு வாங்க பார்ப்போம்.
இந்தா வறுத்துக்கிட்டு வரேன்.
ஆ, கொஞ்சோண்டு போட்டு வறுத்துக்கிட்டு வா.
நல்லா எவ்வளோ மெலிசாக இருக்குது பற்றியெல்லாம், அப்பளம் மாதிரி.
பேப்பர் பேப்பர் மாதிரி இருக்குது பாருங்க.
ஆமாம், பேப்பர் மாதிரி நல்லா மெலிசாக கண்ணாடி மாதிரி இருக்குது.
இங்கே பாருங்க, பாருங்க, பார்த்தீங்களா? முகம் தெரியும். அந்தண்ட இருந்து இந்தண்ட பார்க்கலாம்.
கலகலன்னு காஞ்சிருக்கு. ரெண்டே ரெண்டு போட்டு வறுத்துக்கிட்டோம்மா.
கொஞ்சோண்டு போட்டு வறுத்துக்கிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம்.
நல்லா காயட்டுமா போ.
சும்மா நாலு நாலு இது போட்டுக்கலாம். எப்படி பொரியுது பாருங்கள், சூப்பராக நல்லா அப்பளம் மாதிரி போகுது. அவ்வளோதான், எடுத்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குன்னு வத்த, சூப்பராக இருக்குது javvaric karandi vathal. இந்தாங்கம்மா வத்தல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாங்கிறேன்.
பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பொற பொறப்பாக இருக்கும் அப்படின்னு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், அது எப்படி இருக்குன்னு பாரு.
சாப்பிட்டு பார்ப்போம்.
அப்படியே நொறுக்கு, அப்படியே பொற பொறன்னு இருக்கு.
ஆமாம், வாயில் போட்டு அப்படியே கரைஞ்சி ஓடிடும் தண்ணி தண்ணியாக.
அருமையாக இருக்கு. உங்களுக்கு ரொம்ப சிக்கனமாக சொல்லி கொடுத்துருக்குறோம். நீங்கள் கரெக்டாக செய்யலாம்.
சிக்கனமாக ஈஸியாக.
ஆமாம், ஈஸியாக செஞ்சு செய்யலாம்.
ஆமாம், கஷ்டமே பட வேண்டியதில்லை.
செஞ்சு ஆமாம், ஈஸியாக செஞ்சீங்கன்னா
பச்சரிசியை கழுவி காய வச்சு மிக்சியில் போட்டு உடச்சி ரவா மாதிரி உடச்சி அள்ளி போட்டு காய்ச்சி விட வேண்டியதுதான்.
காய்ச்சி போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். பிள்ளைகளும் நல்லா சாப்பிடுவாங்க. யாராக இருந்தாலுமே நீங்களும் படுக்கையிலே தின்னுடுவீங்க.
how சவுண்டு கேட்குதா எப்படி இருக்கும்?
ஆமாம், அருமையாக இருக்குது.
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ம் நம்ம போட்ட வத்தல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பொரித்து வச்சுருக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.